உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று பெருநாள் எல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? எனக்கு நல்லபடியாக போச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெருநாளுக்கு முந்தைய நாள், அதாவது ஈவினிங்லேருந்து எடுக்க தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் 7 மணிக்கு பிறகு தான் டீயே குடித்தோம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சிடும். ஏன்னா அடுத்த நாள் Eid இருக்கா இல்லையான்னு தெரிலன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் மேலே போய் பார்த்தேன், பேரே தெரியுதான்னு. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியல. சரி அப்படியே கீழே இறங்கி வந்தால் மசூதியில் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதன் பிறகு தான் உட்காந்து மருதாணியே போட வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பொண்ணு போயிட்டு அக்கா பொண்ணுக்கிட்ட போட்டுன்னு வந்துட்டா. எனக்கு அந்த அளவுக்கு மருதாணியெல்லாம் வைக்க தெரியாது. ஃபோனெல்லாம் பார்த்து நிறைய டிசைன்ஸ் எல்லாம் பார்ப்பேன். இது மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும், அது மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வருதோ அது போட்டுன்னு போயின்னே இருப்பேன். இந்த மருதாணி இந்த கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 டிசைன் பார்த்து எல்லாத்துலேயும் மிங்கிள் பண்ணி தான் போட்டுன்னு இருக்கேன். ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு. இதுக்கே கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வலி எடுத்துச்சு. மருதாணி போடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா எப்படி தான் மருதாணி போடுறாங்கன்னு தெரியல. அப்படியே அந்த பென்சிலில் எழுதுகிற மாதிரி உக்காந்து போடுறாங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்திருக்கும். நமக்கு அந்த அளவுக்கு வராது. சரி வர்றது வரைக்கும் போட்டுடலாம்னு சொல்லிட்டு உக்காந்து போட்டுன்னு இருக்கேன். அதுவும் ஒரு கைக்கு தான் இந்த மாதிரி ஜிலேபி மாதிரி போட்டு பிழிஞ்சிருந்தேன். இன்னொரு கைக்கு பார்த்தீங்கன்னா சாணி மாதிரி தட்டி வச்சுக்கிட்டேன். மருதாணி போடுற சாக்கில் நைட்டுக்கு டிஃபனும் என்ன எதுவுமே செய்யலை. வெளியேருந்து இட்லி தான் வாங்கின்னு வந்திருந்தா பையன். அதே நைட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கே நான் போட்ட டிசைன் பார்த்தீங்கன்னா கேவலமாக தான் இருந்தது. இருந்தாலும் மனசை தேத்திக்கிட்டு நமக்கு யார் இருக்கா போடுறதுக்குன்னு சொல்லிட்டு ஏதோ வந்த அளவுக்கு போட்டுக்கலாம், கை சவந்திருந்தா போதும்னு சொல்லிட்டு போட்டுன்னு இருந்தேன். பொண்ணுக்கு அக்கா பொண்ணு பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டு வந்திருந்தா. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே நீட்டாக. மருதாணினா இப்படி தான் இருக்கணும். ஃபுல்லாக முகத்தில் மேக்கப் போட்டு மருதாணியெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்திருந்தா. இந்த மருதாணி போடுறதுக்கு காலையிலே கிளம்பி போயிட்டா. ஸோ நைட்டுக்கு வந்தா. நைட்டுக்கு இட்லி கடையில் இட்லி வாங்கி சாப்பிட்டு நைட்டு வந்து முடிச்சாச்சு. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா இது பெருநாள் அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். காலையிலே எல்லோரும் வந்து குளியல் போட்டாச்சு. போட்டுட்டு நேராக வந்து பாயாசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய வீடியோலாம் பார்த்தேன், இந்த மாதிரி செய்யலாம் அந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் எந்த பாயாசமும் செய்யலை. எது சிம்பிளாக வருதோ அது செஞ்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நமக்கு என்ன வருதோ அது வந்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பண்டிகைனாலே சேமியா பாயாசம் தான். ஆனால் இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சேன். எனக்குன்னா இந்த ஜவ்வரிசி பாயாசத்தில் செய்யும்போது உடனே பால் வந்து சேர்த்தோன்னா திரிஞ்சிருது. ஆனால் இந்த முறை பாருங்கள் சூப்பராக வந்திருந்தது. ஒரு 50 கிராம் அளவு தான் இருந்தது ஜவ்வரிசி. அதே போதும்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் 4 4 பேர் தான். இந்த ஜவ்வரிசியை காய்ச்சல்னாலே அதிகமாக வரும். ஸோ அதனால் ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டும் ஜவ்வரிசி எடுத்துக்கினேன். ஜவ்வரிசி எடுத்துகிட்டு முதல்ல இந்த ஜவ்வரிசியை வந்து வேக வச்சுட்டேன். ஜவ்வரிசியை பார்த்தீங்கன்னா குக்கர்லலாம் போட மாட்டேன். இந்த மாதிரி பேன்லேயே வேக வச்சு எடுத்துக்குவேன். தண்ணி மட்டும் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்குவேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து வந்து வேக வச்சுக்குவேன். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மிஸ்பா வந்து குளிப்பாட்டி விட்டுட்டேன். அவனுக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் இருந்தது, அதை வந்து பண்ணியிருந்தா. இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கு ஜவ்வரிசி. இந்த நேரத்தில் வெறும் ஜவ்வரிசி பாயாசம் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் போல் சேமியா சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேமியா சேர்த்துருந்தேன். ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்கலை, ஏன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் நல்லா குழ குழன்னு அது சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் வந்து சேமியா சேர்த்துருந்தேன். இது கூடவே சேர்த்து மறுபடியும் இது கூட நான் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது ஏன்னா சேமியா வேகிறதுக்கு தண்ணி வேணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா தண்ணியும் சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா மன்னவரும் பையனும் பார்த்திங்கன்னா தொழுகைக்காக கிளம்பியிருந்தாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் வந்து வெந்துன்னு இருக்கட்டும். வச்சிட்டு போனோம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நல்லா வெந்து வந்திருந்தது. இதுக்கு ஒரு தாளி பண்ண கொடுத்தலாம்னு சொல்லிட்டு நெய் ஊற்றிட்டு எதுவுமே இல்லைங்க, வெறும் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இது மட்டும் தான் சேர்த்துருந்தேன். நெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக வந்து ஊற்றிருந்தேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருந்தேன். நெய் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு வறுத்துட்டு இந்த பாயசத்தை கூட சேர்த்துடலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பால் பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து சூடு பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். எனக்கு முதல்ல சொல்லியிருப்பேன், ஜவ்வரிசி பாயசம் செய்யும்போது பால் வந்து தெரிஞ்சிருந்தேன், இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எனக்கு சூடான பாலே இதில் ஊற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து வறுத்துட்டு சூடான பால் வந்து காய வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து டைரெக்டாக அப்படியே ஜவ்வரிசியில் வந்து சேர்த்தேன். ஆனால் இந்த முறை நல்லா வந்திருந்தது, என்னாலே நம்ப முடியல, அந்த அளவுக்கு வந்திருந்தது ஜவ்வரிசி பாயாசம். இது கூடவே வெள்ளரி விதெல்லாம் சேர்க்கலாம், ஆனால் நான் வந்து சேர்க்கலை, இது மட்டும்தான் வந்து செஞ்சுருந்தேன். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான பாயாசம் செய்வாங்க. ஆனால் எங்கள் பெரியம்மா சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஷீர் குருமா செய்வாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த ஷீர் குருமாலாம் அந்த அளவுக்கு வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இருந்தாலும் இந்த பாயாசம் வந்து செஞ்சுன்னு இருக்கேன். இது செஞ்சுன்னு இருக்க சொல்லே பார்த்திங்கன்னா மன்னவரும் பையனும் தொழுகைக்கு கிளம்பிருந்தாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்களும் ரெடியாக இருந்தாங்க. ரெடி ஆகிட்டு தொழுகைக்கு ஒரு 8 மணி போல் அப்படியே கிளம்பிட்டாங்க. நான் அப்படியே கிச்சனுக்கு வந்துட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டே போயிடலாம்னு சொல்லிட்டு முதல்ல பாயாச வேலை முடிஞ்சால் தான் அதன் பிறகு இட்லி மட்டன் குழம்பெல்லாம் செய்யணும். என்னோடய சமையல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சர்க்கரை வந்து இதிலேயே சேர்த்துக்கிட்டேன். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா பால்லேயே கூட வேக வச்சுக்கலாம். பாயசத்துக்கு தேவையான அளவு வந்து சர்க்கரை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு கிளறு வந்து கிளறி எடுத்துக்கிட்டு ஒரு கொதி வந்தாலே போதும், சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லாவே மெல்ட் ஆகி வந்துடும். அதன் பிறகு பால் வந்து சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இதுக்கு நடுவில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து வச்சுட்டு போயிருந்தேன். அது பார்த்திங்கன்னா பொங்கி அப்படியே கீழே போயிட்டு எல்லாத்தையும் தொடச்சேன். கரெக்டாக ஒரு 1 லிட்டர் பால் அளவுக்கு காய்ச்சிருந்தேன். எல்லா பாலும் பொங்கி கீழே போய் மறுபடியும் அந்த அடுப்பை தொடச்சி டபுள் வேலையாயிடுச்சு எனக்கு அன்றைக்கி. அந்த பாத்திரத்தை தூக்கி போட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரம் வச்சு மறுபடியும் பாலை வந்து காய வச்சேன். நமக்கு எங்கேருந்தான் இந்த டாஸ்க்கெல்லாம் வருதுன்னு தெரியல, புதுசு புதுசாக வந்து கிளம்பிடுது. காய்ச்சின பாலை இந்த ஜவ்வரிசியில் சேர்த்துட்டு இறக்குனாலே போதும், சேமியா ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. என் வீட்டில் நான் இந்த மாதிரி தான் செய்வேன். பாலை சேர்த்துட்டு 10 நிமிஷம் குறுகுறுன்னு பார்த்துனே இருந்தேன், எங்கே தெரிஞ்சதோ தெரிஞ்சதோன்னு சொல்லிது. ஆனால் தெரியல, பால் பாயாசம் சூப்பராக வந்திருந்தது. எனக்கே ஆச்சரியம், இந்த அளவுக்கு வருமானு சொல்லிட்டேன். வறுத்து வச்ச முந்திரி திராட்சைலாம் சேர்த்து இறக்குனாலே போதுங்க, சேமியா ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டேன். காலைல இந்த பாயாசத்துக்கு டபுள் டபுள் வேலையாக வந்து பண்ணின்னு இருந்தேன். ஆனால் சிம்பிளான பாயாசம் தான். எனக்கு கொஞ்சம் பால் வந்து பொங்கி போனதுனால ரெண்டு ரெண்டு வேலையாகிடுச்சு.
எல்லாமே சேர்த்துட்டு ஒரு கிளறு வந்து கிளறி வந்து இறக்கிட்டேன். இதன் பிறகு இட்லியும் வந்து ஊற்றின பிறகு மட்டன் வந்து தண்ணி குழம்பு மாட்டும் அப்படியே ராவாக செய்யலான்னு சொல்லிட்டு மசாலாலாம் அதிகமாக சேர்க்காம இது ரெடி பண்ணி வச்சுட்டு மிஸ்பா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த ட்ரெஸ் தான் மிஸ்பாக்கு ரம்ஜானுக்கு அக்கா வாங்கி கொடுத்தது. ஆல்ரெடி வந்து ஷார்ட்டில் வந்து சொல்லியிருப்பேன். அந்த ட்ரெஸ் தான் இது. எங்களுக்கு தொழுகைக்கும் நேரம் ஆயிடுச்சு. மன்னவரும் இப்போ கிளம்பியாச்சு தொழுகைக்கு, பையனும் கிளம்பியாச்சு. அவங்க தொழுகை முடிச்சு வரதுக்குள்ளே நாங்களும் வந்து தொழுதுருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு ஜடை வந்து பின்னி விட்டுட்டு ஒரு ரெண்டு கிளிப்பை மட்டும் போட்டு இந்த மாதிரி விட்டுட்டேன். அவ்வளோதான், சிம்பிளான ஹேர் ஸ்டைலோடு விட்டுட்டேன். கழுத்துக்கு போகிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு நெக்லஸ் தான் வாங்கியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா அந்த கொக்கி போடுறது கூட படாத பாடாயிடுச்சு எனக்கு. கொக்கி போடுறதுலேயே 10 நிமிஷம் போயிடுச்சு. காலையில் இப்படி தான் ரெடி பண்ணேன். ஆனால் ஈவினிங் போகும்போது வெளியே வேறு மாதிரி கெட்டப்பில் வந்திருந்தா அவள். பூவெல்லாம் எதுவும் வச்சு விடல. ஏன்னா இது மட்டும் போதும், தொழுது அதன் பிறகு எல்லாமே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவளை ரெடி பண்ணி விட்டுட்டு நேராக பார்த்திங்கன்னா தொழுகைக்காக போயிட்டோம். நான், மாமியார், மிஸ்வா 3 பேரும் தொழுதுட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே போனேன். இட்லியும் மட்டன் குழம்பும் வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தொழுகை பார்த்திங்கன்னா என் பொண்ணு தான் வந்து நடத்தி வச்சா. அந்த அளவுக்கு மாஷால்லா சூப்பராக வந்து படிச்சிருந்தா. இவன் அந்த நேரத்தில் தொழுகைக்காக அந்த தலையில் அந்த துணியை வந்து கட்டுறா கட்டுறா 10 நிமிஷமாக வந்து கட்டின்னு இருந்தா. கடைசியில் பெருநாள் தொழுகையும் சூப்பராக முடிஞ்சது அல்ஹம்துலில்லாஹ். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஆர்த்தியை வந்து கரைச்சி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் இந்த பழக்கம் இருக்குது, Eid முடிஞ்சு வந்தவொடனே ஆர்த்தி எடுக்கிறது. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா ஆர்த்தி வந்து கரைச்சி வச்சுட்டு குக்கரில் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு, இது மட்டன் ராவான குழம்பு தான். இதில் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வதங்கினாலே போதும். அதில் மட்டனை சேர்த்துட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கொஞ்சம் போல் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப அதிகமாக சேர்க்கலை. பொடி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி கம்மியான அளவு தான். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து இந்த குழம்பு பார்த்திங்கன்னா குயிக்காக ஆகிடும். ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்கவே எடுக்காது. டக்கு டக்குன்னு போனோமா, பட்டு பட்டுன்னு செஞ்சோமா, அப்படியே போய் சாப்பிட்டோமா அப்படின்னு இருக்கலாம். திக்னஸ்க்காக பார்த்திங்கன்னா தக்காளி பேஸ்ட் வந்து அரைச்சி ஊற்றிட்டேன், திக்னஸ் வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா தேங்காய் வந்து சேர்க்கறதில்ல. அந்த திக்னஸ் பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக தான் அரைச்சி ஊற்றிட்டு கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரை கழுவின தண்ணி அதிலே அப்படியே சேர்த்து மூடி விட்டுடலாம். மூடி விட்டோன்னா பார்த்திங்கன்னா மட்டன் ராவான குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இட்லியும் வந்து கூடவே ஊற்றிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா என் மிஸ்பா ரெடி பண்ணது தொழுகை முடிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே டைம் ஆயிடுச்சு. சரியான பசி. இட்லி ஊற்றி வச்சுட்டு வெளியே போனால் மன்னவரும் பையனும் வந்திருந்தாங்க. மிஸ்பா தான் போயிட்டு ஆர்த்தி எடுத்தா. குழந்தைக்கு ஆர்த்தி எடுக்கவே இல்லை. மறுபடியும் நான் தான் போய் ஆர்த்தி வந்து அவங்களுக்கு எடுத்தேன். பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். மட்டனில் தண்ணி குழம்பெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் டிஃபன் வச்சுட்டு எல்லாருக்கும் பெருநாளுக்கு பார்த்திங்கன்னா ஃபோன்லேயே வாழ்த்து கூட சொல்லியாச்சு. எல்லாருக்கும் ஃபோன் பேசிட்டு கடைசியாக கிச்சனுக்கு வரதுக்கு பிரியாணி செய்றதுக்கு மணி 12 ஆயிடுச்சு. அதன் பிறகு தான் பிரியாணி வந்து செய்ய ஆரம்பித்தோம். அம்மா வந்து இருந்தாங்க கூடவே ஹெல்ப் பண்ணுறதுக்கு. டக்கு டக்குன்னு வந்து எனக்கு வேலை முடிஞ்சிச்சு.
மட்டன் பிரியாணி தான் செய்யலாம்னு சொல்லிட்டு மட்டன் பார்த்திங்கன்னா குக்கர்லேயே வேக வச்சு வச்சுருந்தேன். மட்டன் பிரியாணி வந்து அடுப்பில் செஞ்சோன்னா அது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். என்ன தான் நம்ம கேஸ் அடுப்பில் செய்கிறத விட அந்த விறகு அடுப்பில் செய்கிற பிரியாணிக்கு டேஸ்ட்டே வேறு தான். என்கிட்ட இல்லை விறகு அடுப்பு, ஸோ அதனால் கேஸ்லேயே தான் செஞ்சேன். செய்கிறதா இருந்தால் செய்யலாம், வெளியே போய்ட்டு எல்லா விறகையும் பொறுக்கிட்டு அதன் பிறகு அதை பற்ற வச்சு அது ரொம்ப வேலை அதிகம் சொல்லிவிட்டு கேஸ்லேயே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். 1 கிலோ அளவுக்கு மட்டன் பிரியாணி, 1 கிலோவுக்கு 1 கிலோ அளவுக்கு கறி எடுத்திருந்தேன். ரம்ஜான் மாதம்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிரியாணிலே தான் போச்சு. அதிகமாக யாரும் பிரியாணி அன்றைக்கி வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. 1 கிலோ அளவுக்கு செஞ்சாலே போதும் சொல்லிட்டு எல்லாருக்கும் சேர்த்து 1 கிலோ அளவுக்கு தான் பிரியாணியே செஞ்சேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கணும் பிரியாணிக்கு பொறுத்த வரைக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே இதில் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். தக்காளி முதல்ல நல்லா குழஞ்சி வந்திருந்தால் தான் அந்த மசாலா எனக்கு கரெக்டாக இருக்குது. எனக்கு பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்து வேலை தான், ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்க மாட்டேன். சீக்கிரமாக முடிஞ்சிடும் எனக்கு வேலை. ஏன்னா ஹோம் குக்குக்கு பார்த்திங்கன்னா ஹோம் ஃபுட்டில் நிறைய பிரியாணி செஞ்சு கூட நல்லா பழக்கமாயிடுச்சு. அதிக நேரம்லாம் இருக்கிறது இல்லை பிரியாணி செய்கிறதுக்கு. சட்டப்பட்டுன்னு வந்து செஞ்சோமா உக்காந்தோமா அப்படின்னு இருப்பேன். தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் பழுத்திருந்தது. சரி முதல்ல தக்காளியை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம் அப்படின்னு தக்காளியை வந்து சேர்த்துருந்தேன். கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை வந்து சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி விட்டுட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வந்து வெந்து வரட்டும்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தால்ச்சா வந்து ரெடி பண்ணின்னு இருக்கேன். மட்டன் பிரியாணி தால்ச்சா 65. ஸ்வீட் பார்த்திங்கன்னா காலைல அந்த பாயாசம் செஞ்சேன் இல்லைங்களா, ஜவ்வரிசி பாயாசம், அதே தான் வச்சுக்கிட்டேன், எதுவும் செய்யலை. தால்ச்சா பார்த்திங்கன்னா நான் சிக்கன் போட்டு தான் செஞ்சிருந்தேன். உங்கள் ஊரில் என்ன போட்டு செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் மட்டன் போட்டு செய்வாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா அந்த கபாப் இருக்குது இல்லைங்களா அதை போட்டு செய்வாங்க. உங்கள் ஊரில் எந்த மாதிரி செய்வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தால்ச்சானே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இது இருந்தால் தான் தால்ச்சா நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு அது ஒரு பக்கம் வேகணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தக்காளியே பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருந்தது. அதன் பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிட்டேன். 1 கிலோ அளவுக்கு பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு, 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு இந்த அளவுக்கு தான் நான் எடுப்பேன். எல்லாமே சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து தம் வடி பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். பெருநாள் அன்றைக்கி எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. சூப்பராக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சது. அப்படியே கும்பலாக உக்காந்துட்டோம் சாப்பிட்றதுக்காக. அப்படியே கும்பலாக உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டோம். அது ஒரு தனி சந்தோஷம்தான். ஈவினிங் போல் தான் அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பின்னு இருந்தேன். இந்த ட்ரெஸ் தான் நான் வேர் பண்ணுறது. பொண்ணு எடுத்து காமிக்கிறான் பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 5 மணிக்கு பிறகு தான் வெளியவே கிளம்புனேன். கிளம்பிட்டு அக்கா வீட்டில் போய் பார்த்துட்டு அக்கா பசங்களையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த லாங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். ஃபைனல் லுக் பார்த்திங்கன்னா இதுதான் என்னுடைய காஸ்டியூம்து. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.